ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சமயத்தில் நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை முற்றிலும் ரத்து செய்கிறோம் அப்படின்னு. நாலு வருஷம் ஆகுது, இன்னும் என்ன ஆச்சு, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு ஒரு பாடலோடு சேர்ந்து தமிழக அரசை எதிர்கேள்வி கேட்டிருக்கிறார் தவேகானுடைய தலைவர் நடிகர் vijay. ஒரு நல்ல விஷயம்தான். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கேட்க வேண்டிய கேள்வி தான். அதையெல்லாம் தாண்டி மறுபடியும் எக்ஸ் வலைதளத்தில் தான் நீங்கள் அந்த கேள்வியை கேட்கணுமா அப்படின்னு தான் வந்து இதையே வந்து நீங்கள் ஒரு அநேகமாக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து vijay ஒரு பொது இடத்துல நின்னோ ஒரு மீட்டிங் போட்டோ ஒரு தெருமுனை கூட்டம் போட்டோ பேச போகிறதில்ல. ஒரு வீடியோவாவது இந்த இந்த பதிவை இந்த பாடலோடு சேர்ந்து எத்தனை காலம்தான் ஏமாற்றுவீர்கள் இந்த நாட்டிலே சொந்த நாட்டிலே அப்படின்னு அதை போட்டு ஒரு ஒரே ஒரு இந்த பாடல் வரியோடு விட்டுருந்தா எப்படி ஆயிருக்கும். இதெல்லாம் தாண்டி வந்து தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க வந்து நீட் வந்து மத்திய அரசு தான் அதை ரத்து பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ நீங்கள் மக்களை ஏமாற்றுகிறீர்களா? மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆகுது? ஓட்டுக்காக இப்படியான வாக்குறுதியை கொடுத்தீங்க, நான் நீட்டை என்ன பண்ணீங்க நீங்கள் அப்படின்ற ஒரு vijay கேட்ட அந்த எக்ஸ் வலைதளத்தில் கேட்ட கேள்வி தான் பேசும் பொருளாக இது மாதிரி இருக்குது. நிறைய திமுகவினுடைய சார்பு கட்சிகள், கூட்டணி கட்சிகள் நிறைய விம விஜயோட இந்த கேள்விக்கு விமர்சனம் செஞ்சு, ஏம்மா நீ போய் மத்திய அரசை நீயே கேட்க வேண்டித்தானே அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வச்சுருக்காங்க. குறிப்பாக வந்து திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கார், விசிகாவினுடைய தலைவர் வந்து கல்வி இன்னும் பொதுப்பட்டியலில் தான் இருக்குது, அதே சமயத்தில் மத்திய அரசு தான் அதுக்கு முழுமையான பொறுப்பு, மத்திய அரசு தான் காரணம் என்பது கூட விஜய்க்கு தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த நேரத்தில் மறுபடியும் அவர் தான் அவசர அவசரமாக இதற்கான பதில் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, ஆரம்பத்திலிருந்து தவெக விசிகா ஒரு கூட்டணி அமைக்கப் போகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை இவர்கள் தான் சந்திப்போம். முதல்ல ஆரம்பத்தில் நாம் தமிழர், தவெக, அப்புறமா வந்து விசிகாலாம் அப்படின்ற பேச்செல்லாம் இருந்தது. அப்புறமா மாநாடு விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச உடனே தாறுமாறாக பேச ஆரம்பித்தார் சீமான். அவருடைய பேச்சு கூட வருவோம். இப்போ பயங்கரமாக பேச ஆரம்பித்தார் வந்து கூமுட்ட அரசியல்லாம் பேசி இப்போ என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காரு. அதோட முறிஞ்சு போச்சு அந்த கூட்டணின்ற பேச்சே கிடையாது. தவெக வெர்சஸ் நாம் தமிழர்ன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. நாம் தமிழர்லேருந்து தேப்ப தேப்பியா எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அவர் பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறமா என்ன ஆகி போச்சு, தவெக விசிகா கூட்டணி அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் vijay பேசின பொழுது விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஆளுங்கட்சியினுடைய ப்ரெஷரில் இருக்காரு, கூட்டணி ப்ரெஷரில் இருக்காரு, திமுக அரசினுடைய ப்ரெஷரில் இருக்காரு அப்படின்னு சொன்ன பொழுது அதற்கு வந்து பதிலடியாக எதிர்வினையாக வந்து ஒரு பதிலையும் சுட சுட கொடுத்தார் வந்து திருமாவளவன் அவர்கள். இங்கே வந்தீங்க, பேசுனீங்க, ரைட்டு, என்னுடைய கருத்தெல்லாம் நான் ப்ரெஷரில் இருக்கிறேனா இல்லையான்னு நீங்கள் எப்படி சொல்லிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து இப்போ கூட அந்த நீட்டுக்கான ஒரு அறிக்கை வந்தோன்னா அவர் தான் முதல் குரலாக இருந்தார். இப்போ செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் சேர்ந்த செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவீர்கள் இந்த நாட்டிலே அப்படின்னு நீங்கள் போய் மோடியை பார்த்து இந்த பாடலை பாட வேண்டியது தானே அப்படிலாம் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காரு. ரைட்டு, என்ன இப்போ திரும்பவும் சொல்றது தான் வந்து இப்போ ஒவ்வொன்றா அந்த என்ன சொல்றது, vijay அரசியலை விமர்சிப்பவர்கள் கூட கொஞ்சம் ஆர்வம் கம்மியாகி போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, எப்பங்க அவர் வந்து வெளியே வந்து அரசியல் பண்ண போறாரு, எப்பங்க வந்து வந்து மக்களை சந்திக்க போறாருன்ற ஒரு கேள்வி மில்லினம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
குறிப்பாக இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. ஆரம்பத்துலேருந்து என் தம்பி என் தம்பி வரட்டும் என் தம்பி வரட்டும்னு சொல்லிட்டு இருந்த சீமானதன் பிறகு அவர் அப்படியே மாறி க கடுமையான விமர்சனங்கள்லாம் பேசினார். அதுக்கு நீங்கள் எந்த வித எதிர்வினையும் ஆற்றல. எல்லாரும் விஜய் பாராட்டியிருந்தாங்க, விஜய் கட்சியினரை பாராட்டியிருந்தாங்க. ஏன்னா கூமுட்ட அரசியல், நீ ரோட்டில் நின்னுனா தண்ணி லாரி அடிச்சுட்டு போயிடும் அப்படி இப்படின்னு என்ன கோபத்தில் பேசினாருன்னு தெரியல. யாரும் எதுவும் சீமானை பற்றி விமர்சிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு விஜய் போட்டதாக ஒரு தகவல் வந்து அதை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. சரி, ஓகே. அம்பேத்கரை பற்றி அமித்ஷா சொன்ன கருத்துக்கு கடும் எதிர்ப்பு, பெரும் கடும் எதிர்வலை நாடு முழுவதும் ஏற்பட்டது. இங்கே கூட பெரிய இதுவானது. விஜயே ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தாரு, எங்களுடைய கொள்கை தலைவர் அம்பேத்கரும் பெரியாரும், அதனால் நாங்கள் கண்டிப்பாக அந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் பெரியார் பற்றி சீமான் பேசின பேச்சு தமிழகத்தில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது. எப்படி நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாம், எப்படி நீங்கள் இந்த கருத்தை இது பண்ணலாம், சீமான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மீது வழக்கு தொடர வேண்டும்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பிஜேபியுடைய பி டீமா அல்லது ஏ டீமா, அவர் இவருடைய ஆளா அவருடைய ஆளான்ற பொழுது சீமான் பேசிய அந்த கருத்து நமக்கும் பெரிய உடன்பாடெல்லாம் இல்லை, உடன்பாடே இல்லை. ஆனால் வந்து எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்ன அம்பேத்கருக்கு ஒரு எதிர்குரல் கொடுத்தவர், அவரை பற்றி விமர்சனம் வந்தபோது அவருக்காக எதிர்குரல் கொடுத்த விஜய் பெரியாரை பற்றி இப்படி பேசியிருக்கிறாரு, ஏன் சீமான் சம்பந்தமான ஒரு எதிர்வினை ஆற்றவில்லை விஜய் அப்படின்ற கேள்வி நிச்சயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நீங்க நேரில் வந்து கண்டிப்பா சொல்ல மாட்டீங்க, ரைட்டு, எக்ஸ் வலைதளத்தாலும் சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு பேச்சு வந்து ரைட். அதெல்லாம் தாண்டி பனையூரில் நடந்த இந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் அதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் கண்டிப்பாக மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காகத்தான் ஒரு இன்டர்வியூ மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இல்ல இல்ல கடந்த மூன்று நாளுக்கு முன்னாடி வந்த ஜான் ஆரோக்கியசாமியுடைய அந்த ஆடியோ, ஒரு நீண்ட ஆடியோ, அந்த ஆடியோவில் எதிர்முனையில் பேசுபவர் ஊங்கோட்டை கூட இல்லை, இவரே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஏஐ ஆடியோவா அல்லது நிஜமான ஆடியோவா இல்லது வந்து எப்படி அப்படின்ற மாதிரி விவாதம்லாம் இருக்குது. அது ச எல்லாரையும் விஜய் மட்டும் பேசல, அவர் வந்து பாமக தலைவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், அப்புறமா வந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எல்லாரையும் வந்து ஒருமையில் அப்படியே பேசி பேசி அது நிஜமான ஆடியோ தான். இப்படி ஒரு செட்டப் பண்ண ஆடியோவாக இருந்தால் அவங்கெல்லாம் வந்து அவர் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான காரணம் சேர்த்திருக்க மாட்டார். ரெண்டாவது அவங்கெல்லாம் மரியாதை குறைவாலாம் பேசியிருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த ஆடியோ மீது ஒரு அதிருப்தி, யாரு தாவேக்காவினருக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. அந்த அதிருப்தியை போக்குவதற்காக உட்கட்சியில் சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. அந்த உட்கட்சி சலசலப்பை சரி செய்வதற்காக தான் பனையூரில் முந்தா நாள் நடந்த அந்த மீட்டிங்கு. அதே சமயத்தை மாவட்ட செயலாளர்கள் தேர்ந்தெடுப்பு கூட்டமும் ஒரு இன்டர்வியூ நடந்தது. இதுல முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய பேர், அதுவும் திண்டுக்கல் பகுதியிலிருந்து, திண்டுக்கல், நத்தம், அப்புறம் மதுரை பகுதியிலிருந்து நிறைய பேர் வந்து ஆல்பம் ஆல்பமா கையில எடுத்துன்னு வந்தாங்களாம். என்னன்னா, நாங்க வந்து சரி நான் கூட்டத்துல கலந்துக்கணும், அதை தாண்டி முதல்ல நாங்க வந்து புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் சந்திக்கணும் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, நாங்க விஜய் ரசிகர் மன்றமாக இருக்கிற காலத்திலிருந்து அப்புறம் மக்கள் இயக்கமா மாறி அப்புறம் கட்சியாக வளர்ந்த காலத்துல இருக்கு நாங்கள் செய்த அந்த பணிகள் இருக்குங்களா, இது மொத்தத்தையும் போட்டோ எடுத்து வச்சுக்கிறோம். இது மொத்தம் போட்டோ ஆல்பம். நீங்க பாட்டுன்னு வரவங்களுக்கு போறவங்கெல்லாம் நீங்க வந்து பொறுப்பு, அதுவும் மாவட்ட செயலாளர் பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நாங்க என்ன ஆகிறது? நிச்சயம் நியாயமான ஒரு கேள்விங்க. விஜய் ரசிகர் மன்றமாக இருக்கும் பொழுதெல்லாம் எனக்கு தெரியும் வந்து vijay ரசிகர் மன்றமாக சின்னதாக ஆரம்பிச்ச பிறகு சாலிகிராமம் காவேரி தெருவு கடைசியில் இருக்கிற ரைட் சைடில் இருக்கிற ஒரு ஃப்ளாட்டில், அது இன்னும் விஜயோட இடம் தான். அது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தொடங்கினப்போ, ஒரு சின்ன இதுவாக தொடங்கினப்போ அவ்வளோ உழைச்சாங்க. அது பேர்லாம் எனக்கு லிஸ்ட்டில் இல்லை வந்து. ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகர் நீட்டிய கை நீட்டிய இடத்தெல்லாம் போய் போஸ்டர் ஓட்டினாங்க. எஸ் ஏ சந்திரசேகர்ல அப்பா அப்பா அழைக்கிறார், அப்பா வரவேற்கிறார் அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் இந்த இந்த போஸ்டரை வந்து அடுத்த முதல்வர் thalapathy vijay, இளைய தளபதி, இப்போ த இளைய thalapathy vijay அப்படின்னு ஒட்டுங்கன்னா அதையும் ஒட்டினாங்க. எட்டு ஷீட்டு, பதினாறு ஷீட்டு, இருபத்தாறு ஷீட்டு, செலவு யாரதோ தாண்டி அவங்களும் செலவு பண்ணாங்க. மாவட்டம் மாவட்டமா vijay பிறந்த நாளுக்கு வர கூட்டத்தை தாண்டி எஸ்ஏசி பிறந்த நாளுக்கு அநேகமாக ரெண்டாம் தேதி, எந்த ரெண்டாம் தேதின்னு தெரியல, ஸ்டேட் பேங்க் காலனி அவர் vijay பழைய வீடு இருக்கு இல்லைங்களா, ஜே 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 ஜேன்னு vijay அந்த சாலிகிராம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்கே வரைக்கும் நின்றுட்டு இருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி வந்து கண்ணசைவிலும் வாய்மொழி உத்தரவிலும் எஸ்ஏசி போட்ட அந்த கட்டளைக்கு அடிபணிந்து அந்த கட்டளையை செயலாற்றி விஜயனுடைய வளர்ச்சிக்கு, இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் அந்த ரசிகர் மன்ற பொறுப்பாளர்கள், ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் என்று மாற்று கருத்து கிடையவே கிடையாதுங்க. நீங்க சாலிகிராமம், வடபழனி, கே கே நகர், வளசரவாக்கம் பகுதியில் அவ்வளோ போஸ்டர் இருக்கும், தாறுமாறாக இருக்கும். அதில் ஜெயலலிதா கூட ஒரு கட்டத்தில் பயங்கரமாக கடுப்பானது எதுன்னா, ஒரு பெரிய நாற்காலி போட்டு பின்னாடி தலைமைச் செயலகத்தை வச்சு அடுத்த முதல்வர் அப்படின்னு நாற்காலியில் பக்கத்தில் கேள்விக்குறி வச்சு எஸ்ஏசி பண்ண வேலை தான் வந்து அதுலேருந்து தான் வந்து விஜய்க்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு சின்ன மன நெருடல் ஏற்பட்டது அப்படின்னு. ஏங்க நான் அரசியலுக்குள்ளே வரல, அதுக்குள்ளே யார் என்னை வந்து முதல்வர் நாற்காலிலாம் உட்கார தேவையில்லாமல் என் ஆளுங்கட்சியெல்லாம் பகச்சுக்கணும்னு போட்ட போது இப்படிலாம் ஆரம்பிக்கணும்டா, இப்படிதான் பண்ணாதான் உண்டு. ஏன்னா எஸ்ஏசி கொஞ்சம் எல்லாத்தையும் முன்கூட்டியே ஆசைப்படக்கூடிய ஒருவர், தன் மகனை சீக்கிரமா சிஎம் நாற்காலியில் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டவர் அவர் தான். அவர் இல்லைன்னா விஜயுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு இல்லை. இப்ப என்ன என்ன சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்த் வந்த பிறகு, புஸ்ஸி ஆனந்த் உள்ள வந்த பிறகு அங்கிருந்த எஸ்ஏசி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, எஸ் ஏ சந்திரசேகருடைய ஆட்கள் பூரா அப்படி வெளியேற்றப்பட்டார்கள். அதை ஒரு பேட்டியிலே எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருக்கார். இவங்களுடைய ஆட்கள் மட்டும் தான் வச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்க இவங்க, மதுரை நத்தம் அப்புறமா திண்டுக்கல் பகுதியிலிருந்து வந்திருக்கிறவங்க இந்த ஆல்பத்தோட நாங்கள் தூக்கின்னு வந்தது காரணம் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் பார்த்து இதை சொல்ல போறோம், அது மீறி வந்து தலைவர் vijay கிட்ட இதை காட்ட போறோம், நாங்க ஒன்றும் சும்மா இல்லை. நாளைய தீர்ப்பு காலத்திலிருந்து இப்ப தளபதி அறுபத்தி ஒன்பது படம் வரப்போகுது இல்லைங்களா, இப்ப வரைக்கும் நாங்க வந்து ஒரு மன்றத்து ஆட்களாகவே நான் உழைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் மக்கள் இயக்கம் வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து தவெக கட்சி வந்திருக்கலாம். நாங்க அப்படி போஸ்டர் ஒட்டி பிட்டு நோட்டீஸ் கொடுத்து தியேட்டர்ல போய் பேனர் கட்டி பாலாபிஷேகம் பண்ணி இந்த லெவலுக்கு வந்திருக்கிறோம். நாங்க நாங்க ஒன்றும் சும்மா இல்லை, எங்களுக்கும் பொறுப்பு வேணும், நியாயமான ஒரு கருத்து. இது விஜய்க்கு எந்த அளவுக்கு போய் சேரும்னே தெரியல. காரணம் என்னன்னா, vijay முதல்ல கட்சி நிர்வாகிகளை நேரடியாக சந்திக்க வேண்டும்.
அதன் பிறகு வந்து பொது இடத்துக்கு வரணும், அப்புறம் வந்து மக்களை சந்திக்கணும். இந்த பயணம்லாம் இருக்குது. இப்போ அந்த பனையூர்ல அந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க கேள்வி கேட்குறாங்க, தலைவர் வரலையான்னு. இல்லை, தலைவர் வரல, தலைவர் வந்து டி நகர்ல தளபதி அறுபத்தி ஒன்பது ஷூட்டிங்ல இருக்காரு, இப்போ நீங்க பாருங்கன்னு சொல்றது அந்த விதத்தை நியாயமா இருக்கு. ஒரு மாவட்ட ரீதியான ஒரு பொறுப்பாளர்களை நியமிக்கும் போது, மாவட்ட செயலாளர் நியமிக்கும் போது கண்டிப்பாக தலைவர் இருந்தாக வேண்டும். ஏன் விஜய்க்கு வந்து அந்த ஆர்வம் குறைவாக இருக்குதா, அல்லது வந்து விஜய் ஏன் சுணக்கமா வராரு, எங்கிருந்து அவருக்கு பிரச்சனை வருது, எல்லாமே ஏன் எக்ஸ் வலைதளத்திலே பண்ணிக்கிட்டு இருக்காரு? கட்சி ஆரம்பிச்சு இதோ ஒரு ரெண்டாவது வருஷம் வரப்போகுது, பிப்ரவரி ரெண்டாம் தேதி இது முடிய போகுது, இன்னும் ஏன் சோசியல் மீடியாக்குள்ள அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கேள்வி. இது சம்பந்தமா நிறைய அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசி பேசி இப்போ இப்போ வேணாங்க, வேற ஏதாவது டாபிக் இருந்தால் பேசுங்கன்ற அளவுக்கு யூடியூப் சேனல்லாம் வந்துட்டாங்களா, வந்து வேற ஏதாவது இருந்தால் பேசுங்க, இது வேணாங்க, பேசி பேசி ரொம்ப இதுவாகி போச்சு, அவர் வந்த பிறகு நம்ம பேசலாம்னு ஆயிப்போச்சு. இதெல்லாம் யாரு விஜய்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதுன்னு தெரியல. ஒரு அந்த ஆடியோ, ஜான் ஆரோக்கியசாமியோடைய ஆடியோ கேட்கும்போது சில லாஜிக்கான கேள்வியெல்லாம் கூட இருக்கு. வந்து அவர் என்ன சொல்றாரு, அவர் நிறைய பேசியிருக்காரு. அதுல எனக்கு இப்போ இதுவான விஷயம் என்னன்னா, நான் வந்து சில பர்சனலா தலைவர்ன்ற முறையில் அவருக்கு சில ஆலோசனைகள்லாம் சொல்றாரு. யாருன்னா தேர்தல் வியூக அமைப்பாளர் அவர் வந்து நான் சொல்றேன் நான் அவர் உடனே என்ன பண்றாரு, அதை இமீடியட்டா புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லிடுறாரு. மறுநாள் அவர் வந்து இதெல்லாம் விஜய்கிட்ட நீங்க பேசுனீங்களாமே அப்படின்னு கேட்கிறாரு. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. சில விஷயங்கள் வந்து ரகசியமா தான் இருக்கும். ஏன்னா மன்னர்களுக்கான மெய்காப்பாளர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவர்களுக்கும் மன்னர்களுக்குமான ரகசியம் மட்டும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வந்து மன்னருடைய மனைவி கூட தெரியாது அப்படி சொல்லுவாங்க. அந்த மெய்காப்பாளருக்கும் மன்னருக்குமான ஒரு ரகசியம் வந்து அது ராஜ ரகசியம்னாங்க. அந்த அளவு கூட தேவையில்லை. சாதாரணமாக சொல்ற ஒரு விஷயத்தை கூட அவர் அப்படியே அங்கே ஒப்பிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் எங்க கட்சியை நடத்த முடியும், ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட இப்படியே போனா வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி திரும்பவும் அந்த தவெகவினர் நம்பிக்கையோடு சொல்றது என்னன்னா, பிப்ரவரி மாதம் மிடில் வரப்போறாரு, பிப்ரவரி மாதம் கடைசியில் வரப்போறாரு, மார்ச் ஃபர்ஸ்ட்ல வரப்போறாரு, மக்களை சந்திக்க போகிறாருன்னு. அது சம்பந்தமான எந்தவித அறிவிப்பும் இல்லை. ஒருவேளை பிப்ரவரி ரெண்டாம் தேதி கட்சியினுடைய முதல் மாநாடு இல்லை ஏதாவது கூட்டம் ஏதாவது நடந்தால் அதில் இந்த மாவட்ட செயலாளர் அறிவித்து விஜய் பேசுவதற்கான வாய்ப்பு இருந்ததுன்னு வச்சுங்க. ஒருவேளை அங்கு தோன்றி விஜய் ஒரு தரிசனம் கொடுத்தார், பேசினார் அப்படின்னா தவெக மீது விஜய் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த தேர்தல் களத்தில் டிவிகே ஒரு பலமான கட்சியாக எதிர்பார்க்கப்படும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.